அவ்வளவு வரும் போயிட்டாளுவப்பா. போனவளு அந்த ஆளை ஒரேடியா போனா நம்மளாச்சும் நிம்மதியா தண்ணி பிடிச்சிருக்கலாம். அந்த ஆளை பாரு, முதல்ல அவ்வளவு தண்ணியும் பிடிச்சிட்டு கடைசியில கலங்கின தண்ணி அவ்வளத்தையும் இனிமே நம்ம தலையில கெட்டு போறாளுவே. சரி ஓவரா தான் பண்ணிட்டு இருக்காளுவே. நானும் சரி பாவம் பாவம்னு பொறுத்து பொறுத்து போயிட்டு இருந்தா அவ்வளவு வரும் ஒண்ணு கூட்டிட்டு கடைசியில நம்மள தான் இப்படி பண்ணிடுறாளுவே. கடைசியில நம்ம தான் ஒத்தையில கிடக்க வேண்டியதா இருக்கு. அந்த இழுவையாச்சும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தா அவ அந்த ஆளு அவ்வளவு வந்தானோ அவ்வளவு கூட அந்த ஆளை தொத்திக்கிட்டு போயிட்டா. ஏமா அண்டா கொண்டு வந்ததா தப்பு, அவ வாளி கொண்டு வந்திருக்கா, அவனா கொண்டு வரலாம் போல. நம்ம அந்த அண்டாவை கொண்டு வந்ததுக்கு அவ்வளவுக்கு அங்க இங்கன்னு எரியுது போல. நானும் பாத்துக்கிறேன் என்ன எத்தனை நாள் தான் இப்படி ஒன்னா சுத்திட்டு இருக்கேன்ட்டு. பாருங்கடி உங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு என்ன பண்றேன்னு பாருங்க. ஏ முனியம்மா தண்ணி பிடிச்சிட்டியா? ஆமா நானே இப்பதான் ஏன் அண்டாவை வச்சு அரை நிமிஷம் கூட அவள அதுக்குள்ள தண்ணி பிடிச்சிட்டியான்னு வந்துருவாளோ பையன். அண்டா கூட நிறையல. அந்த ஒரு ரவுண்டு பிடிச்சிட்டால. நான் இன்னும் மொத வருஷம் கூட இன்னும் பிடிக்கல பாத்துக்க. சும்மா வெறும் பெத்து நடக்காத. ஏடி எனக்கு என்னடி தெரியும், நான் இப்பதானடி வந்தேன், அதனாலதான் சரி பிடிச்சிட்டியா என்ன ஏதுன்னு கேட்டேன். சும்மா கேள்வி கேட்டு கிடக்காத பாத்துக்க. நான் இப்பதான் மொத வருஷையே பிடிக்கேன். சரி சரி நீ பிடி முனியம்மா. எப்பா எப்படி சண்டைக்கு வரா பாரு. ஓவரா தான் பண்றாளுவ. பேசாம இவளுக்கும் செல்லத்தாய்க்கும் சண்டை இழுத்து விட்டுற முடியாது. அந்த செல்லத்தாய் இருக்க தைரியத்துல தான் அந்த உத்தர சவுந்து சின்ன பொண்ணு இப்படி பேசிட்டு நடக்காளுவே. ஏ இழுவ, நீ மொத வருஷம் பிடிச்சிட்டா அப்படிதானே? ஆமாடி நான் பிடிச்சிட்டேன்டி, இது ரெண்டாவது வருஷம். நீ தான் மொத வருஷையே பிடிக்கலங்கியே. சரி நீ பிடி. ஆமா ஆமா நானே இன்னும் மொத வருஷம் பிடிக்கல பாத்துக்க. ஆனா அவ்வளவு அதுக்குள்ள அவ்வளவு வரை மூணு வருஷம் பிடிச்சிட்டு போயிட்டாளுவே. என்னது மூணு வருஷம் பிடிச்சிட்டாளுவளா? என்ன முனியம்மா சொல்றா? ஏன்டா இப்பதான் செல்லத்தாய்க்கு மொத வருஷையே போகுதுன்னாவே நீ அதுக்குள்ள மூணு வருஷங்க? ஆமாடி மூணு வருஷம் பிடிச்சிட்டாவ. அதுக்கு தானே நான் ஒத்தர சட்டை கடந்து சண்டை போட்டு கிடந்தேன். நானும் தான் அண்டாவை வச்சு நின்னுட்டு தான் இருக்கேன். எனக்கு தண்ணி தர வழி இல்ல. கேட்டா அண்டாவை கொண்டு வந்திருக்கா அண்டாவை கொண்டு வந்திருக்கான்னு ஒரே சண்டை தான் போட்டு கிடக்காள்வே. அந்த செல்லத்தாய் தான் முதல்ல தண்ணி பிடிச்சா பாத்துக்க. முத தாட்டி பிடிக்கும் போதே மூணு குடத்தை பிடிச்சிட்டு போயிட்டா. அதே மாதிரி இந்த சின்ன பொண்ணு மூணு வாரி பிடிச்சிட்டா பாத்துக்க. இந்த ஒத்த ரோசாவும் ரெண்டு குடம் முதல்ல பிடிச்சிட்டா. மூணாவது குடம் வைக்கும் போது நான் சண்டை போட்டேன் பாத்துக்க. அதுக்குதான் அந்த நிலனுக்கா. ஏ முனியம்மா நீ சொல்றதெல்லாம் உண்மையா? அடி பாவிங்களா, நான் கொஞ்சம் கண்ணசந்து தூங்கிட்டேன், கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன் பாத்துக்க. அதுக்குள்ள மொத வருஷம் தான் போயிருக்குன்னு மூணு வாரம் சேர்ந்துல ஏமாத்திருக்காளுவே. அட பாவிங்களா, உனக்குமா தண்ணி தரல? ஆமா நீயாச்சும் பரவாயில்ல லேட்டா வந்தா. நான் முதல்ல நான் தான் வந்தேன் பாத்துக்க. அண்டா வச்சிருக்கேன் அண்டா வச்சிருக்கேன்னு ஒவ்வொருத்தியா திட்டி திட்டி கடைசியில எனக்கு தண்ணியை தரலான்னு பாத்துட்டாளுவே. நானும் எவ்வளவு நேரம் தான் போராட மூணு வாரம் சேர்ந்துக்கிறாளுவே. ஏ பாவி மக்கா இப்படியுமா பண்ணுவாளுவே? எம்மா எப்படி மூணு வாரம் கூட்டு களவாணிகளா கடந்துட்டு இப்படியே பண்ணிருக்காவே. ஆமாடி எல்லாம் அந்த செல்லத்தாய் சொல்லணும். செல்லத்தாய்க்கா இருக்கிற தைரியத்துல தானே இவ்வளவு ரெண்டு எப்படி பண்றாளுவே. நீ என்ன ஏதுன்னு என்ன கேட்கறனால செல்லத்தாய் கிட்ட போய் கேளு. இந்த உத்தர சாட்டெல்லாம் நான் நல்லா கேட்டு விட்டுட்டேன் பத்துக்கே. அதனால இப்ப வாய் முட்டு போயிட்டா. நீ கேட்கறதா இருந்தா செல்லத்தாய் கிட்ட கேளு, இல்லைன்னா விடு. வேற நான் என்ன பண்ண, வேற நான் சொன்னு போய் கேட்டு நிக்காத. வேற அதுக்கும் என்கிட்ட தான் சண்டைக்கு வருவாள்வே. இப்பதான் ஒருத்திட்ட சண்டை போட்டு ஏமா முடியாம கிடக்கேன். இல்ல முடியுமா நான் ஓம்பி ஏறலன்னு சொல்ல மாட்டேன். நான் என்ன ஏதுன்னு செல்லத்தாய் கிட்ட கேக்குறேன். அது என்ன அது என்ன இவ்வளவு பொய் வேற கிடக்கு? சொல்ல வேண்டியதானே மூணு வருஷம் பிடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. அப்படின்னா நானும் மூணு கூட பிடிச்சிட்டு என் பாட்டுக்கு போயிருப்பேன். அதுவும் இல்லாம அவ்வளவு அவ்வளவு நேரம் பிடிச்சிட்டு உனக்கும் கடைசியில தண்ணி தரல, இதுல வேற என்கிட்ட பொய் வேற.
ஆமாடி, இவ்வளவு முதல்ல நம்பவே கூடாது பத்துக்க. இவ்வளவு நம்பினாலே ஃபர்ஸ்ட் நம்ம விளங்கவே மாட்டோம்டி. சே, செல்லத்தாய்க்கா இப்படி இருப்பாவுன்னு நான் நினைச்சே பார்க்கல. நீ வேற, அந்த செல்லத்தாய் தான் எல்லாத்துக்கும் காரணம் பத்துக்க. சும்மா ஏதோ அங்க சப்போர்ட் பண்றேன் அங்க சப்போர்ட் பண்றேன் ரெண்டு சைடும் சப்போர்ட் பண்ற மாதிரி அப்படியே நடிச்சுக்கிட்டு கடைசியில இருந்து ஒத்தர சக்கம் சின்ன பொண்ணுக்கு ஒரே சப்போர்ட் பண்ணிட்டு அவ்வளவு கூட சேர்ந்து இவ்வளவு கூட்டு கலவாணி தனம் தான் பண்ணிட்டு திடீரா பத்துக்க. சே, நான் கூட இந்த செல்லத்தாய்க்கு எப்பவுமே கரெக்டா பேசுவாவ, நடுநிலையே நின்னு பேசுவாவன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா அவியலும் இப்படித்தானே இருக்காவே. ஆமாடி, அவ்வளவு மூணு பேருமே அப்படி தாண்டி ஒரே கெட்ட புத்திலே தான் அலைவாழுவே. அவ்வளவு மூணு பேருக்குள்ளே எதுனாலும் மாத்தி மாத்தி சப்போர்ட் பண்ணிட்டு நம்மள ஒரே பிரிச்சு பிரிச்சு தான் விடுவாளுவே. சே, இப்படிலாம் வேற நடக்குதா? இது வேற ஒண்ணுமே தெரியாம நான் இவ்வளவு கூட எல்லாம் சவகாசம் வச்சுட்டு தெரிஞ்சேன். ஆமா, நான் சொன்னா நீ எங்க கேக்கா? என் மேலதான் ஒரே கோவப்படுறா, முடியாம வாய மூடு வாய மூடுங்கா. நான் சரி எவ்வளவு நேரம் தான் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன். ஏன் முடியுமா என்ன ஏது நான் கேக்குறேன்டே இன்னைக்கு. சரி இழுவே கேளு, கேட்காம விடாத. நீ இப்படி கேட்காமே விட்டுட்டு இருந்தேன்னா உன்னையும் ஏமாத்தி ஏமாத்தி எல்லாம் பண்ணுவாளோ பத்துக்க. சரிடி, அண்டா நிறைய போகுதுன்னு நினைக்கேன், நான் அண்டா கொண்டு ஊத்திட்டு வாரேன், நீ உன் குடத்தை வை. சரி முனியம்மா. எப்போ இப்படியுமா ஒருத்திவே ஏமாத்துவா? தண்ணி முதல்லையாச்சும் அடிக்கடி வராம இருந்துச்சு, அதனால சரி இப்படி ஏமாத்தி ஏமாத்தி பிடிச்சால்வேன்னா பரவாயில்ல. இப்பதான் ரெண்டு நாளுக்கு ஒருக்கா தண்ணி வருது, அதுக்குமா ஏன் இப்படி ஏமாத்துறாளுவே? தண்ணியை பிடிச்சு பிடிச்சு அவ்வளவு மரத்துக்கு தான் கொண்டு ஊத்துறாளுவே.
ஏ இழுவ, நீ இப்பதான் குடம் வச்சியோ?
வந்துட்டா இப்பதான் குடம் வச்சியான்னு கேக்குறதுக்கு. அதான் மூணு வருஷம் பிடிச்சிட்டு பேர்கால் வரல, அது வேற என்ன? இப்போ குடம் வச்சா என்ன, வேற கொஞ்ச நேரம் கழிச்சு குடம் வச்சா என்னையா?
ஏ இழுவ, என்னடி காது கேக்குதா இல்லையா?
ஆ, எல்லாம் நல்லா கேக்குது.
ஏடி ஏன்டி இப்படி கோவமா இருக்கா?
இப்ப என்ன உனக்கு? உன் வேலையை பாரு, இப்பதான் குடத்தை வச்சிருக்கேன், வேற என்ன?
ஏம்மா சும்மா தானே கேட்டேன், அதுக்குள்ள ஏன் இப்படி கோவப்படுறா?
ஆமா, அதான் மூணு வருஷம் பிடிச்சிருக்கீல்ல, வேற என்ன?
என்னது மூணு வருஷம் பிடிச்சோமா? ஏ லூசு, இப்பதாண்டி மொத வருஷம் பிடிச்சிருக்கோம், என்ன தாண்டி ரெண்டாவது வருஷம் வைக்கணும்.
ஆமா, இப்படி மத்த வீட்டுல வேணா ஏமாத்திட்டு திரிங்க, என்னால ஏமாத்த முடியாது. ஏ சின்ன பொண்ணு என்னடி ஆச்சு?
எக்கோ வந்து இழுவ லூசு மாதிரி பேசிட்டு இருக்காக்கா. நம்ம இப்பதானே முத வருஷமே பிடிச்சிருக்கோம், அதுக்குள்ள நம்ம ஏதோ மூணு வருஷம் பிடிச்சிட்டு இது ஏதோ நாலாவது வருஷத்துக்கு வைக்க வந்த மாதிரி பேசிட்டு இருக்காக்கோ.
இது என்னடி புது கதையா இருக்கு?
அதான்க்கா எனக்கும் தெரியல.
ஏ இழுவ, இப்ப தாண்டி மொத வரிசையே பிடிச்சு முடிச்சிருக்கோம், நீ தான் இப்ப ரெண்டாவது வரிசைக்கு மொத குடம் வச்சிருக்கா, வேற என்ன? ஆ, நல்லா கூட்டமா சேர்ந்து அவ்வளோ நல்லா போய் சொல்லுங்க. ஏ இழுவ, என்னடி போய் சொன்னாங்க? உண்மையை தானே சொல்லிட்டு இருக்கோம். எக்கோ எல்லாம் ஃபர்ஸ்ட் உங்களாலதான்க்கோ. நீங்க ஏன் முதல்ல இப்படி பொய் சொன்னீங்க? மொத வருஷம் தான் பிடிச்சிருக்கீங்களாக்கோ? ஏன் இப்படி ஒரே பொய்யா சொல்லிட்டு திடீரியா? மூணு வருஷம் பிடிச்சிருக்கியா அப்படித்தானே? ஏ இழுவ, சும்மா வாய்க்கு வந்து இப்படி பேசாத பத்துக்க. மூணு வருஷம் பிடிச்சோன்னு பாத்தியா? உனக்கு எப்படி சொன்னா நாங்க மூணு வருஷம் பிடிச்சோன்ட்டு? ஆமா, எவ சொன்னா அவ சொன்னாலாம் கிடையாது, எனக்கு தெரியும். ஏன் எனக்கு அறிவு இல்லாமையா இருக்கு? நாலு மணிக்கு தண்ணி வந்திருக்கோம் அப்படித்தானே? அஞ்சு மணிக்கு தான் நான் வந்தேன், அதுக்குள்ளதான் மூணு வருஷம் பிடிச்சிருப்பீல. ஏன் இது கூடவா எனக்கு தெரியாம இருக்கும்? ஏ பைத்தியம், தண்ணி நாலே முக்காலுக்கு தாண்டி வந்துச்சு. ஆ, நல்லா ஏமாத்துங்க. எப்படிதான் இப்படி ஏமாத்திட்டு போறீங்களோ தெரியல பையம்மா. தண்ணி அவ்வளத்தையும் பிடிச்சு என்னதான் பண்ணுவாளோ தெரியல. சும்மா தண்ணியை பிடிச்சு பிடிச்சு பூமிக்கு தான் ஊத்துறியா, அதுக்கு எதுக்கு இப்படி சண்டை போட்டு சாவுறியா, அதுக்கு எதுக்கு இப்படி ஏமாத்தணும்? இந்த பாரு இழுவே, சும்மா ஓவரா பேசிட்டு இருக்காத பத்துக்க. நானும் சரி எதுவும் சொல்லக்கூடாது, அமைதியா இருப்போம் அமைதியா இருப்போம் பாத்துட்டு இருந்தேன்னு ஓவரா பேசிட்டு இருக்கா. மூணு வருஷம் பிடிச்சோன்னு பார்த்தோமா உனக்கு எப்படி சொன்னா? ஏன் எவ்வளாச்சும் சொன்னாதான் தெரியுமோ? மூணு வருஷம் பிடிச்சிட்டு இப்படி ஏமாத்தாதீங்க.
ஐயா இவளுக்கு கிறுக்கு வந்துட்டு போல, அந்த முனியம்மா எதுக்கும் ஏத்தி விட்டு போயிட்டாளா என்னன்னு தெரியல.
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கு அப்படிதான் தோணுது பத்துக்க. ஒரே பொய், வாயை திறந்தாலே நீங்க பொய் தான் சொல்லிட்டு தெரியுறிய. யாரு நான் வாயை திறந்தாலே நான் பொய் சொல்றேனா? ஆமா நீங்க தான் பொய் சொல்றீங்க.
இவ பாரு, இன்னைக்கு செல்லத்தாய்க்காட்ட அடி வாங்காம இவ போக மாட்டான்னு நினைக்கேன். செல்லத்தாய்க்கா பாரு சும்மா ரொம்ப அவ்வளவு சீக்கிரம் கோவப்பட மாட்டாவே, இன்னைக்கு ரொம்ப கோவமாயிட்டாவே.
ஆமாடி அடிதான் வாங்குவான்னு நினைக்க அந்த முடியாம ஏத்தி விட்டு போயிட்டா. இவ என்ன அடி வாங்கிட்டு திரிவா போறேன். உங்களை பத்தி எனக்கு தெரியாது. மூணு வாரம் சேர்ந்து கூட்டு களவாணி தானே தானே பண்றியே. மூணு வாரம் சொல்லி வச்ச மாதிரியே மொத வருஷம் தான் போயிருக்கு மொத வருஷம் தான் போயிருக்குன்னு தானே சொல்றியே. எனக்கு தெரியாது. அவள ஏதாச்சும் தப்பு பண்ணாலும் இப்படி சப்போர்ட் பண்ண வேண்டியது, எங்களெல்லாம் தெருவுல விட்டுறது. எப்பப்பப்பா எப்படிலாம் நடிக்கியே. கேட்டா எல்லாரும் எனக்கு ஒண்ணுதான் அது இதுன்னு நல்லா வாய்க்கிலேயே பேச வேண்டியது. ஏ இழுவே, நீ ஓவரா பேசிட்டு இருக்கா பாத்துக்க. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உன்னை அடிச்சாலும் அடிச்சிருவேன் பாத்துக்க. ஆமா ஆமா அடிப்பியே அடிப்பியே. சண்டை நல்லா பலமா நடக்குது போலயே. ஏத்தி விட்டது நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. <laughs> இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. அடிச்சுக்கிட்டு சாவுங்கடி நல்லா அவ்வளவு வரும். இன்னைக்கு நம்ம ரெண்டாவது வருஷம் பிடிக்கலனாலும் பரவாயில்ல, இப்படியே ஒளிஞ்சு கிடந்து இந்த சண்டையை வேடிக்கை பார்ப்போம். இப்பதான் நல்லா குளுகுளுன்னு இருக்குப்பா. அடச்சி வாய மூடு, போமா போ. அவளை குடத்தைய நீயே பிடி, எங்களுக்கு தண்ணியே வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம். ஆ அப்படிதானே சொல்லுவியே. முதல்ல தான் மூணு வருஷம் பிடிச்சிட்டியல, அங்கதான் வேற குடம் ஃபுல்லா நிறைஞ்சிருக்கும், வேற தண்ணி பிடிக்க குடம் இருந்திருக்காதா இருக்கும், வேற தண்ணி வேண்டாம் தானே சொல்லுவியே. ஏ இழுவ, நீ ரொம்ப பேசுற பாத்துக்க உன்ன.
ஐயய்ய சரியான சண்டை போலயே. ஏ செல்லத்தாய்க்கா, எக்கா என்னக்கா ஆச்சு?
ஐயோ செல்லத்தாய்க்காக்கு அடி நிறைய பட்டுட்டு போல. ஏ இழுவ காலை எடுடி. ஏ எப்பா கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கே இந்த கண்குள்ளா காட்சியை பாக்குறதுக்கு. ஐயோ எம்மா, அட பாவி மக்கா, என்னடி நின்னுட்டே இருக்கே, தூக்கி விடுங்கடி.
எக்கா எக்கா இந்த வரேன்க்கா வரேன்.
ஐயோ எம்மா, என்ன எவ்வளாச்சும் தூக்கி விடுங்கடி. ஆமா இவளை வந்து தூக்குறாவலாம், தூக்கணும். அந்த ஆளு போவா பத்துக்க. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு ஒரு வருஷம் தான் பிடிச்சோன்னு சொன்னா கேக்கியா? எம்மா தெருவுல அடுத்த தெருவுல போய் கேட்டு பாரு தண்ணி எத்தனை மணிக்கு வந்துச்சுன்னு. சும்மா அதை விட்டுட்டு இங்க நின்னு கத்திட்டு இங்க நின்னு சண்டை போட்டு கிடக்கா பாரு. போங்கப்பா இருந்தாலையும் யாரும் உன்னை தூக்கி விடுற மாதிரி இல்ல, நீயே எழுந்து போன பேக்க. ஏ உத்தரரோசா என்னடி இப்படி எல்லாம் சொல்றா? எம்மா தாயே பக்கத்து தெருவுல போய் கேளு எத்தனை மணிக்கு தண்ணி வந்துச்சு, இப்ப நீங்க எத்தனாவது வருஷம் பிடிக்கேன்னு அங்க போய் கேளு போ.
அப்படியே உளுந்து கடை. அந்த முடியமா தானே உன்னை இப்படி ஏத்தி விட்டா, அவ வந்து தூக்குவா, அவ வந்து தூக்குற வர கடை. எங்களுக்கு என்ன வந்துச்சு? அவ பேச்ச கேட்டு ஆடுனால அவனுக்கு தேவைதான்.
ஏ சின்ன பொண்ணு என்னடி சொல்ற?
ஆமா இப்ப வந்து என்னடி சொல்றேன் நொன்னடி சொல்றேன், போ அந்த வேலையை பார்த்துட்டு.
ஐயோ எம்மா, ஏ செல்லத்தாய்க்கா வாங்கக்கா நம்ம போவோம். ஐயய்யே அந்த இழுவை ஒருவேளை சந்தேகப்பட்டு நம்மகிட்ட சண்டைக்கு வந்துருவாளோ. சரி வந்தா வரட்டும் பாத்துக்கலாம். இவ்வளவுக்குள்ள நல்லா அடிச்சுக்கிட்டாளுவே, இப்ப கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஏ சின்ன பொண்ணு நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
Hi Umar Barakath, hi Prabha, hi Mithra, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutti, hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Manoj மோகனா, ஹாய் சாந்தி சங்கர்.
Hi Kala I A S, hi Deepa, hi Shanmugam, hi ராகுல், hi Sammu, hi Siddique, hi Safan, hi Santhosh Rizwan, hi Muthukannu, hi Ezhumalai, hi Sudha, hi Mahalakshmi, hi Boopalan, hi Sneha, hi Murthy, hi Devisri, hi Krishnamurthy, hi Dharmaraj, hi Mari Isai, hi Priyanka Arumugam, hi Mariammal, hi Viswa, hi Murugan, hi Priyanka Arul, hi Bharani, hi Dharan, hi Lakshmi, hi Manikandan Palakkad Kerala, hi Pooja, hi Nila, hi Magishalini, hi Chandra, hi Prajith, hi Tamilmani, hi Sanjana Sri, hi Vicky, hi Vasu, hi Vasuki, hi Amlu, hi Bablu, hi Kausalya, hi Muthu Mariappan, hi Muthulakshmi, hi Indhu, hi Isaikala, hi Mallika, hi Vignesh, hi Rajeswari, hi Lingeswari, hi Rajalakshmi, hi Manju, hi Praneeth, hi Rithvik, hi Jeevika, hi Yasmin, hi Saddam, hi Siddharth, hi Mohit, hi Bhuvana, hi Arun, hi Keerthi, hi Rithika, hi Srathvik, hi Oviya.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.